உங்கள் Spark Junction வழங்கும் குரு பெயர்ச்சி பலன்கள். கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம் 1/5/2024 முதல் 11/5/2025 வரைக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப. மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ Jothidam மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்றாம் பாதத்தினருக்கு, அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு, அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி ராசிநாதனாகவும் உள்ளனர். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தினருக்கு மே 1 முதல் 6இல் சஞ்சரிக்கும் குருவால் நற்பலன்களை தர முடியாது. எதிரி தொல்லை, உடல் சங்கடம் ஆகியவை ஏற்படலாம். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரித்து பூர்வ புண்ணிய பலன் வழங்குவார். பிரச்சனைகள் மறையும். குரு பார்வைகளின் பலன்கள். ஒன்றாம் பாதத்தினருக்கு குரு 6இல் சஞ்சரித்தாலும் அவரது 5, 7, 9ஆம் பார்வைகளால் முன்னேற்றத்தை தருவார். பணவரவு கூடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசி 9, 11ஆம் இடங்களை குரு பார்ப்பதால் நினைத்தது நிறைவேறும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தினருக்கு 3இல் சஞ்சரிக்கும் சனியால் முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடந்தேறும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி தேடி வரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தினருக்கு 4ஆம் இட ராகுவால் குடும்பத்தில் நெருக்கடி தோன்றும். உடல்நிலையும் ஒரு நேரம் மாறி மறுநேரம் இருக்காது. 10ஆம் இட கேதுவால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மூன்றாம் இட ராகுவால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஒன்பதாம் இட கேதுவால் தெய்வ அருள் உண்டாகும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தினருக்கு மே 14 முதல் ஜூன் 14 வரையிலும், செப்டம்பர் 17 முதல் நவம்பர் 15 வரையிலும், 2025 பிப்ரவரி 13 முதல் மார்ச் 14 வரை ஆகிய காலங்களிலும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரையிலும், அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 15, 2025 மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 ஆகிய காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10 மற்றும் 11ஆம் இட சஞ்சாரத்தால் நெருக்கடி தீரும். தொழில் வேலையில் உயர்வு உண்டாகும். வழக்கில் சாதக நிலை உண்டாகும். பொது பலன்கள். ஒன்றாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் மூன்றாம் இட சனியும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும் மூன்றாம் இட ராகுவும் 4 பாதத்தினருக்கும் சூரியனின் 120 நாட்களும் செவ்வாயின் 90 நாட்களும் உங்கள் வாழ்வில் வளத்தை ஏற்படுத்தும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை சனியும் குருவும் சாதகமாக இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த செயல்கள் வெற்றியடையும். பணியாளர்களுக்கு நெருக்கடிகள் விலகும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அரசு பணியாளர்களுக்கு பாதிப்பு விலகும். விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகும். பெண்களுக்கு விருப்பம் நிறைவேறும். திருமண வயதினருக்கு மாங்கல்யம் ஏறும். உடல் பாதிப்பு நீங்கும். செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். சிலர் புதிய வீடு கட்டி குடியேறுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பொதுத் தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பிற்கான முயற்சி பலிதமாகும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை உடல் பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பரம்பரை நோய், தொற்று நோய் போன்றவற்றில் இருந்து விடுபடுவீர்கள். யோகா, தியானம், நடைப்பயிற்சி ஆகியவை நன்மை அளிக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் விலகும். வெளிநபரால் வந்த குழப்பம் முடிவிற்கு வரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். சேமிப்பு உயரும். சொத்து சேரும். சிலருக்கு புதிய வீடு அமையும். சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். பரிகாரம்: சிவன் மற்றும் விநாயகரை வழிபட்டால் சங்கடங்கள் மறையும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சந்திரனை நட்சத்திராதிபதியாகவும் சனியை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் நினைத்ததை சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். இதுவரை ராசிக்கு நாளில் சஞ்சரித்து சங்கடத்தை உண்டாக்கிய குரு பகவான் மே 1 முதல் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். 5இல் குரு சஞ்சரிக்க அனைத்தும் வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். 12 ஆண்டுகளுக்கு பின் வாழ்வில் யோகத்தை தரப்போகிறார். குரு பார்வைகளின் பலன்கள். 5இல் சஞ்சரித்து வளம் தரும் குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகள் ராசிக்கு 9 மற்றும் 11ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் உடல்நிலை சீராகும். உற்சாகம் அதிகரிக்கும். உயர் பதவியும் பொறுப்பும் ஏற்படும். எதிரிகள் பணிவார்கள். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். தடைப்பட்ட வருமானம் வரத் தொடங்கும். முடங்கிய முயற்சிகள் இனி நடக்க ஆரம்பிக்கும். நம்ப முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஏழரை சனியால் வருமானத்தில் நெருக்கடி ஏற்படும். குடும்பத்தில் குழப்பம் தோன்றும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். ஆனால் சனியின் பார்வை லாபஸ்தானத்திற்கு உண்டாவதால் வருமானம் அதிகரிக்கும். ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் சனியின் கெடு பலன்கள் குறையும். ராகுகேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை மூன்றாம் இட ராகுவால் தொய்வான பணிகள் நிறைவேறும். முயற்சியாவும் வெற்றியாகும். வியாபாரம், தொழில் ஆகியவற்றில் லாபம் கூடும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். 9ஆம் இட கேதுவால் தெய்வ பலம் கூடும்.
பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். சிலர் கோவில் திருப்பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஜூன் 15 முதல் ஜூலை 16 மற்றும் அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 15, 2025 மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 வரை ஆகிய காலங்களில் சூரியனின் 3, 6, 10 மற்றும் 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். இக்காலத்தில் அந்தஸ்து உயரும், சட்ட சிக்கல் மறையும், நெருக்கடிகள் விலகும், உடல்நிலை மேம்படும், வியாபாரம் தொழிலில் உயர்வை ஏற்படுத்துவார். வேலை தேடுவோரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கை உயர்த்துவார். பொது பலன்கள். குருவின் பார்வைகள் 3ஆம் இட ராகு, 120 நாட்கள் சூரியன், 90 நாட்கள் செவ்வாய் ஆகியவை உங்கள் வாழ்வை வளமாக்கும். அதிர்ஷ்ட காற்று உங்களை நோக்கி வீசும். வியாபாரத்தில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி என்று அனைத்திலும் உங்கள் நிலை உயரும். சொத்து சேரும், சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும், நோய் பாதிப்பு நீங்கும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழில் தடை விலகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வாடகை, லீஸ் ஆகியவற்றில் தொழில் செய்பவர்களுக்கு அந்த இடத்தை சொந்தமாக வாங்கும் நிலையும் உண்டாகும். பணியாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். இழுபறியான செயல்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு 5ஆம் இட குரு அதிர்ஷ்டத்தை அளிப்பார். பணிபுரியும் இடத்தில் பொறுப்பு ஏற்படும். எதிர்பார்த்த சலுகையும் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு கடந்த கால பிரச்சனை முடிவிற்கு வரும். விரும்பிய இடமாற்றம் உண்டாகும். பெண்களுக்கு அஷ்டலட்சுமியின் ஆசி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சிலர் வீடு கட்டி குடியேறுவீர்கள். மாணவர்களுக்கு 5ஆம் இட குருவால் மேற்கல்வி எண்ணம் நிறைவேறும். மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் பலிதமாகும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். வைத்திய செலவு கட்டுப்படும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கை சிறக்கும். விருப்பம் பூர்த்தியாகும். பொன்பொருள் சேரும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் விலகும். குலதெய்வ அருள் சேரும். தம்பதிகளிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். பரிகாரம்: லக்ஷ்மி நாராயணரை தினமும் வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக நீங்கள் கொண்டிருந்தாலும் 1, 2ஆம் பாதத்தினருக்கு, அதாவது மகரம் ராசிக்காரர்களுக்கும் 3, 4ஆம் பாதத்தினருக்கும் சனியே ராசிநாதனாக உள்ளார். குரு மே 1 முதல் 1, 2ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாய்ப்பை அள்ளித் தருவார். பொன் பொருள் புகழை வழங்குவார். 3ஆம் பாதத்தினருக்கு 4இல் சஞ்சரித்து அமைதியின்மை, உடல் சோர்வு ஆகியவற்றை ஏற்படுத்துவார். குரு பார்வைகளின் பலன்கள். 1, 2ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகள் ஜென்ம ராசிக்கும் 9, 11ஆம் இடங்களுக்கும் உண்டாவதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 8, 10 மற்றும் 12ஆம் இடங்களுக்கு குரு பார்வை உண்டாவதால் உடல் பாதிப்பு குறையும், வருமானம் அதிகரிக்கும், வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயம் தரும்.
சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு இரண்டாம் இட சனியால் தடைகள் குறுக்கிடும். வருமானம் எதிர்பார்த்தது போல இருக்காது. குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம சனியாக சஞ்சரிப்பதால் உடல் சங்கடங்கள் தோன்றும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி உண்டாகும். முயற்சிகள் வெற்றி. ராகுகேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு மூன்றாம் இட ராகுவால் முயற்சிகள் வெற்றியாகும். முடியாமல் நின்ற வேலைகள் நிறைவேறும். ஒன்பதாம் இட கேதுவால் பெரியோராசிகள் கிடைக்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு இரண்டாம் இட ராகுவால் வருமானத்தில் நெருக்கடி, குடும்பத்தில் சங்கடம் ஆகியவை உருவாகும். எட்டாம் இட கேதுவால் உடல் பாதிப்பு, வேலை பளு ஆகியவை ஏற்படும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரையிலும், அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 15 வரையிலும், 2025 மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 வரை ஆகிய காலங்களிலும், 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஏப்ரல் 14 முதல் மே 13 வரையிலும், ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 16 வரையிலும், நவம்பர் 16 முதல் 2025 ஜனவரி 13 ஆகிய காலங்களிலும் சூரியன் 3, 6, 10ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். இதனால் நெருக்கடிகள் விலகும், முயற்சி வெற்றி பெறும், நோய் தீரும், ஆரோக்கியம் மேம்படும், வியாபாரம், தொழில் ஆகியவற்றில் உயர்வு ஏற்படும். பொது பலன்கள். 1, 2ஆம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரத்துடன் அவரது பார்வைகளும், மூன்றாம் இட ராகுவும், 3, 4ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும், 4 பாதத்தினருக்கும் சூரியன் 120 நாட்களும் செவ்வாய் 90 நாட்களும் வாழ்வில் முன்னேற்றம் தருவார். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் உண்டாகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். இழுபறியாக இருந்த செயல்கள் நிறைவேறும். பணியாளர்களை பொறுத்தவரைக்கும் பணியிடத்தில் நெருக்கடிகள் விலகும், சலுகைகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களின் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் ஆகியவை உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதிய பொறுப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தேர்வு முடிவுகள் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றும். மேற்கல்வி கனவு நனவாகும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை மருத்துவ செலவு கட்டுப்படும். யோகா, தியானம், நடைப்பயிற்சி என உடல் நலனில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குடும்பத்தில் குழப்பங்கள் தீரும். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வீர்கள். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் கவனம் செலுத்துவீர்கள். பொன் பொருள் சேரும். சேமிப்பால் சொத்து சேரும். பரிகாரம்: கருடன் மற்றும் முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மளை சோசியல் மீடியா பேஜில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.